அனைவருக்கும் வணக்கம். நீர் உணவு முறை என்கின்ற இந்த அகத்தூய்மை முறையை நான் தொடர்ந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். எங்கெங்கு எங்கெங்கு காணும் சக்தியடா, எங்கெங்கு காணினும் சக்தியடா, அது ஏழுகள் வண்ணமடா என்று ஒரு பாடல் இருக்கு, ஒரு புலவர் பாடியது. அற்புதமான வயர வரிகள். அப்படின்னா நம் உடம்பு என்பது அனைத்து வகையான சக்திகளையும் அடிப்படையாக கொண்டது. எந்த சூழலையும் தாக்குப்பிடித்து வாழுகின்ற தன்மை இந்த உடலுக்கு உண்டு. ஆகையினால தொடர்ந்து 25 வருஷமாக நான் பேசிட்டு வர்றேன். மரணம் இயற்கையானதா செயற்கையானதா? நாம் ஏன் மனதின் போனபடி நான் நடக்க வேண்டும்? நாம் ஏன் மனதை கட்டுப்படுத்த முடியாது? மனதை கட்டுப்படுத்தினால் பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்தலாம். பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்தினால் நாம் மரணத்தை தள்ளி போடலாம். எல்லா விலங்குகளும் தன் வாழ்க்கையை ஒழுங்காக முடித்துக் கொள்கிறது. இதை விட முக்கியமானது தாவரங்கள். தாவரங்கள் 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள் வாழுகின்ற மரங்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் விளைந்து வச்சிரமாக மாறுகிறது. என்றும் சாகா நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 5000 ஆண்டு, 4000 ஆண்டு மரங்கள்லாம் மிகப்பெரிய காடுகள் இருக்கிறது. மிக 300 அடி, 350 அடி வரை இருக்கிறது. 15 பேர், 20 பேர், 40 பேர் நின்றால் கூட அந்த அளவுக்கு பெரிய சுற்று. ஒரு பெரிய பேருந்து வண்டி உள்ள ஒரு அளவுக்குள்ள இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் வஜ்ரமாக இருக்கிறது. காரணம், அதற்கு ஓரறிவு மட்டுமே. அதிலிருந்து தோன்றிய மனிதன் மட்டும்தான் இந்த மனதை, 5 வகை மனதை அடிப்படையாக கொண்டவன். அதில் முதல் மனம் நுகர்வு மனம், இரண்டாவது மனம் மந்த மனம். இரண்டிலே இருந்து கொண்டு இந்த நுகர்வுக்காக உடலை கெடுத்துக் கொள்கிறான். அது ஒரு போதை தருகிறது, அது உண்மைதான். ஆனால் ஆரோக்கியம் கெட்டு போய்விடுகிறது. உள்ளபடி இயற்கையை புரிந்து கொண்டால் நாம் உடம்பை காப்பாற்ற முடியும். பல கோடி ஆண்டுகளாக இயற்கை நம்மை கொடுத்திருக்கிறது. அது வேண்டுமென்றே மனதை கொடுத்து நம்மை சரி செய்கிறது. நல்ல விதமாக மனதை திருப்ப வேண்டும். மூன்றாம் நிலை மனமாக, மூன்றாம் நிலை மனம் என்று இருக்கிறது. அது கூட்டு நிலை. 4 பேர் செய்து எதை செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நாலாவது நிலை ஒரு வழிப்பட்ட நிலை. ஐந்தாவது நிலை மூடு நிலை என்கின்ற ஒடுங்கிய நிலை. அந்த நிலையை தூக்கி செல்வது இந்த உடம்பு. இதெல்லாம் வந்து கடந்த 2000 ஆண்டுகளில் சொல்லப்படாத காரணத்தால் செய்முறையும் இல்லை. இப்பொழுதும் செய்முறை வந்திருக்கிறது. இதை புரிந்து கொண்டு உங்கள் கொடிய நோய்களை விரட்டுங்கள். உணவில்லாமல் வாழும் கலை நூலை வாங்கி படிங்க.
எந்தவித அச்சமும் நமக்கு தேவையில்லை. நமக்கு எந்த விதமான அச்சமும் நமக்கு தேவையில்லை.
ஒரு சாதாரண அனைத்து தரப்பு மக்களும் இதை வாங்கி படித்து ஒரு முறையாவது வாழ்க்கையில் படித்து உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. யோக முறையில் எப்படி நாம் செய்வது? மனதை அடிப்படையாக கொண்டுதான். மனதை நல்ல வழியில் திருப்பினால் முடிந்துவிட்டது. பகுத்தறிவை பயன்படுத்தி மனதை நல்ல வழியில் திருப்பினால் நாம் ஆரோக்கியத்தை பெற முடியும். 15 வயதுக்கு மேல் 120 வயது வரை இதை செய்ய முடியும். தமிழில் மட்டும்தான் இருக்கு, உலகத்தை எந்த மொழியும் இல்லை. தொடர்ந்து இந்த காணொலிக்கு வாங்க. ஒரு நாளைக்கு 7 வகுப்பு நடக்குது, அதில் வந்து கலந்துக்குங்க. காலையில் 4:30லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் வகுப்பு நடக்குது. கிட்டத்தட்ட 16 மணி நேரம் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து நோய்களுக்கும் இயற்கை முறையில் குணமாக்கலாம். சிகிச்சையும் ஒன்றே, பயிற்சியும் நோயும் ஒன்றே, மருத்துவம் ஒன்றே. இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் சாத்தியம், வேறு எந்த விதம் சாத்தியமில்லை. பரிணாம அறிவியல் வெற்றி பெறும். பரிணாம அறிவியல் ஒரு நாளும் கீழ்நோக்கி செல்லாது. பரிணாம அறிவியல் ஒரு நாள் மேல் நோக்கி செல்லும். இது ஒரு நாளும் பத்தியம் பட்டினி முறை கிடையாது. 2 வகை உணவு பழக்கத்தை மாற்றி மாற்றி கடைக்கொள்வது. இது ஒரு நாளும் முழு பட்டினி கிடையாது. 2 வகையான உணவு பழக்கம் இருக்கின்றன, மாற்றி மாற்றி செய்து கொண்டிருக்கலாம். மனம் விரும்புகின்ற உணவு பழக்கம், உடலை காப்பாற்றுகின்ற உணவு பழக்கம். உடலை காப்பாற்றுகின்ற உணவு பழக்கத்தை கடைப்பிடித்துக் கொண்டே இருந்தால் அந்த மனம் விரும்புகின்ற பழக்கத்தை தவிர்த்து விடலாம், அவ்வப்போது பயன்படுத்தலாம், அல்லது முழுமையாக விட்டு விடலாம். அதெல்லாம் மனதை பொறுத்தளவு. நீங்கள் 1000 முறை தவறு செய்தாலும், 1 கோடி முறை தவறு செய்தாலும் மீண்டும் சரி செய்து கொள்ள முடியும். ஆக விளக்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து சைவ உணவில் இருந்து படிப்படியாக உடலை காப்பாற்றுகின்ற உணவு, மீண்டும் மனம் விரும்புகின்ற உணவு, மீண்டும் உடலை காப்பாற்றுகின்ற உணவு, இப்படி மாற்றி மாற்றி செய்தால், மாற்றி மாற்றி செய்தால் நிச்சயமாக நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். நான் இன்னும் எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும், நினைவு தப்பிவிட்டால் மரணம் உறுதி. யார் ஒருவருக்கு நினைவு தப்பிவிட்டது என்று சொன்னால், படுக்கையில் படுத்துக் கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், நினைவில்லை என்று சொன்னால், மறதி வருகின்ற என்று சொன்னால் அவனை சீக்கிரம் இறந்து விடுவான் என்று பொருள். இது பயாலஜிக்கல் எஃபெக்ட். ஆக நாம் சுத்தம் செய்து கொண்டே இருந்தால் நாக்கு எந்த வாடையும் இல்லாமல் தூய்மையாக இருக்கும். அதை புரிந்து கொண்டு வாருங்கள். ஆரோக்கியத்தை மலிவாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியம் என்பது மிக மலிவு. ஆரோக்கியம் என்பது மிக மலிவு. ஆரோக்கியம் என்பது மிக மலிவு. நன்றி, வணக்கம்.